Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாழ்க்கையில நம்மளை வெற்றியாளராக மாற்றும் ஒரு முக்கியமான குணம் என்ன தெரியுமா? தெளிவு. ஆம் நண்பா, எப்போதும் தெளிவாக இரு என்ற ஒரு சின்ன பழக்கம்தான் நம்மளை பெருசா மாத்திடும். நீ என்ன செய்யணும், எங்கு போகணும், யாராக இருக்கணும், இதுல தெளிவு இல்லாம இருந்தா நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் குழப்பம்தான் வரும். அத பல பேரு வாழ்க்கையில் முன்னேற முடியாம தடுமாறுறாங்க. தெளிவுன்னா என்ன? அது நம்ம மனசுக்குள்ள ஒரு திசை. காற்று வீசினாலும் உலகம் பேசினாலும் நீ போகணும் பாதை உனக்கு தெரிஞ்சிருக்கும் என்ற நிலைதான் தெளிவு. உதாரணம், ஒரு படகை நினைச்சு பார். அதுக்கு எது திசை என்று தெரியாம கடல்ல போடிட்டா அது எங்கோ அடித்துச் செல்லப்படும். ஆனா அதே படகுக்கு ஒரு திசை இருந்தா எத்தனை அலை வந்தாலும் அது இலக்கை அடையும். அதே மாதிரி தான் நம் வாழ்க்கையும். அதுக்காக முதல்ல உன் மனசுலே தெளிவா முடிவு செய். நான் என்ன ஆகணும், என்னை மகிழ்ச்சி அடைய வைக்கும் விஷயம் என்ன, என் இலக்கு என்ன? இந்த மூன்று கேள்விகளுக்கான பதில்தான் உன் வாழ்க்கை வரைபடம். நண்பா, உலகத்துல பல பேர் புத்திசாலிகள். ஆனா அவங்க வெற்றி பெற முடியல. ஏன்னா அவங்களுக்கு தெளிவில்ல. நீ நினைச்சு பாரு, ஒரு நாள் முழுக்க உனக்கு என்ன பண்ணணும் என்ன தெரியாம இருக்கிற அந்த குழப்பம்தான் உன் ஆற்றலை வீணடிக்குது. அதனால்தான் எப்பொழுதும் தெளிவா இரு என்பது வாழ்க்கையின் முக்கியமான விதி. எப்படி தெளிவா இருக்கலாம்? ஒன்னு, உன் இலக்கை எழுதிக்கோ. மனசுல மட்டும் வச்சுக்காத. 2 தினமும் 10 நிமிஷம் உன் இலக்கை நினைச்சு பாரு. 3, யாராவது உன்னை விலக வைக்க முயற்சிச்சாலும் நான் எங்கு போகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியும் என்று சொல்லு. 4, தோல்வி வந்தாலும் அது பாதையிலான பாடம் என்று நினைச்சு முன்னேறு. நீ இன்றைக்கு தெளிவா முடிவு எடுத்தால் நாளைக்கு நீ அந்த முடிவின் பலனை பார்க்க போற. வெற்றி எப்போதும் தெளிவான மனசுக்கு தான் சேரும். நண்பா, இன்னைக்கு நீ உன் மனசுக்கே சொல்லு.
இனிமேல் நான் குழப்பமா இல்ல, எனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். அந்த ஒரு வாக்கியம் உன் வாழ்க்கையை மாற்றிடும். எப்போதும் நினைச்சுக்கோ, குழப்பம் தோல்வியை உருவாக்கும், தெளிவு வெற்றியை உருவாக்கும். எப்போதும் தெளிவாக இரு. மனசுக்குள்ள தெளிவு இருந்தால் எந்த சிக்கலும் உன்னை தடுக்க முடியாது. நீ ஒரு சக்தி வாய்ந்த மனிதன். உன் இலக்கு உனக்காக காத்திருக்குது. அதனால நண்பா, எப்பவும் தெளிவாயிரு, தன்னம்பிக்கையோடு முன்னேறு.